ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மீன் வந்து முந்நூறுரூபா. வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். தெருவில் சத்தம் கேட்டுச்சு, அதனால் ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து ரெகுலர் கஸ்டமர் தான். ஆனாலும் அந்த ஆள் சுத்தம் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நேரம் ஆகும், நிறைய மீன் இருக்குன்னு சொல்லிட்டாரு. நானே வீட்டில் வந்து செதில் எடுத்து தலையை வெட்டி வாலை வெட்டி ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்டா வாங்கினேன்னு வெறுப்பே ஆகிப்போச்சு. இனிமேல் இந்த ஆள்கிட்ட மீனே வாங்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் இது வந்து வீட்டு மசாலா தான். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு, தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றிட்டு, புளியை கரைச்சி ஊற்றி, தேவையான தண்ணி ஊற்றி, குழம்பு மசாலா தூள் போட்டு, உப்பை போட்டு குழம்ப கொதிக்க வச்சாச்சு. நான் எப்போவுமே குழம்பு கொதித்த உடனே மீனை போட்டுருவேன். ஒரு சிலர் வந்து குழம்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் மீன் போடுவாங்க. நம்ம முதல்ல போட்டோன்னா அந்த மீனோட எசன்ஸ்லாம் குழம்புல இறங்கி நல்லா வாசம் வரும். தேங்காய் கூட சின்ன வெங்காயம் அரைச்சா தான் குழம்பு மீன் குழம்பு நல்லா வாசம் வரும். அதனால் எப்போவுமே கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் அரைச்சிக்கோங்க தேங்காய் அரைக்கும்போது. நான் எப்போவுமே இந்த மெத்தடில் தான் குழம்பு செய்வேன், நல்லா தான் இருக்கும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி மூணு தக்காளி தேங்காய் கூடயே அரைச்சிருவேன். இந்த வீட்டில் உள்ள மசாலா தான் பாருங்கள், நல்லா அழகாக மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு. அரிசி.